இப்ப நிறைய இடத்துல என்ன பேசிட்டு இருக்காங்கன்னா உள்ளிட ஒதுக்கீடை பத்தி பேசிட்டு இருக்காங்க. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷனை மையமா வச்சு இந்த இடஒதுக்கீடு பண்ணியிருக்காங்களா?
ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு தேர்தலை மையமாக வச்சு இந்த உள் இடஒதுக்கீடு கொண்டு வந்தாங்க. டிடிவி தினகரன் சொல்கிற மாதிரி எடப்பாடி தொகுதியில் ஜெயிக்கிறதுக்காக எடப்பாடி பழனிசாமி இதை கொண்டு வந்தார். எப்படி ஒரு ஜாதிக்கு மட்டும் கொடுக்கலாம், சி வி சண்முகத்துக்கு பயந்துன்னு முக்குலத்தோரெல்லாம் எதிராக போயிட்டாங்க.
கண்டிப்பா.
நாடாரெல்லாம் கடுமையாக தொடச்சி எடுத்து அடித்து தூக்கி போட்டுட்டாங்க. வெள்ளாள கவுண்டர்களே அதை ஏற்றுக்கல. எப்படி ஒரு ஜாதிக்கு இப்படி சரண்டர் ஆகலாம் எடப்பாடி பழனிசாமின்னு
அவரு சரண்டர் ஆகல, அவங்கள யூஸ் பண்ணியிருக்காருன்னு தானே சார் அர்த்தம்.
யூஸ் பண்ணியிருக்காங்கிறது தான் அர்த்தம். சரண்டருங்கிற வார்த்தை நாச்சியாரோட கருத்தை நான் வந்து ஏற்றுக்கிடுறேன், நான் அதில் கௌரவம் பார்க்கல, யூஸ் பண்ணியிருக்காராங்கிறதான் அர்த்தம். ராமதாஸ் இந்த பத்து புள்ளி அஞ்சு வேணும், ஜாதி வாரி கணக்கு எடுத்து பத்து புள்ளி அஞ்சு கொடுங்கன்னு
சரியான கேள்வி தானே சார் அது.
அவரை பொறுத்தவரை சரியான கேள்விதான். கொடுத்த எடப்பாடி பழனிசாமி இதுல தன் ஸ்டாண்ட் என்னன்னு சொல்லல, அமைதியாக தான் இருக்கிறாரு.
சார் அமைதியா தானே சார் இருக்காரு அவரு. எதற்கு அமைதியா இருக்கிறாரு?
பத்து புள்ளி அஞ்சு கொடுத்தது சரின்னு அவர் சொல்லணுமா வேண்டாமா? அவர் கொடுத்தது தானே,
ஆமா, சரின்னு தான் சொல்லணும்.
அவர் சொல்ல மாட்டேங்கிறாரு.
ஏன் சொல்ல மாட்டாரு சார்?
சரின்னு சொன்னா முக்குலத்தோர் ஓட்டு சுத்தமா போயிடும்.
ம் சரின்னு அவர் சொல்லலைனாலும் முக்குலத்தோர் ஓட்டு வராதுல்ல சார். ஓபிஎஸ் ஐயா அங்க இல்ல இல்ல சார். முக்குலத்தோர்கள் எல்லாருமே ஓபிஎஸ் ஐயா பிடிக்குதோ பிடிக்கலையோ அவர் பின்னாடி தானே சார் நிப்பாங்க.
அவருக்கு கிடைச்ச அநீதிக்கு அவங்க கோவப்படுறாங்க. எடப்பாடி பழனிசாமி லாக் ஆயிட்டார். இப்போ ராமதாஸ் கூட கூட்டணி நாளைக்கு போறதுக்கு எடப்பாடி விரும்பல. பிறந்த நாளுக்கு வாழ்த்து தெரிவிக்கல, கவனிச்சிங்களா? ஏன்னா அந்த ஓட்டெல்லாம் நம்மகிட்ட வந்துட்டு.
வணக்கம் சார்.
வணக்கம் சைலஜா நாச்சியார்.
இப்ப நிறைய இடத்துல என்ன பேசிட்டு இருக்காங்கன்னா உள்ளிட ஒதுக்கீடை பத்தி பேசிட்டு இருக்காங்க. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷனை மையமா வச்சு இந்த இடஒதுக்கீடு பண்ணியிருக்காங்களா? இது என் சில பேருக்கு புரியுது, சில பேருக்கு புரியல. எதுக்காக இதை பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி, ஒரு கேள்வியாவே இருக்குது. இதுக்கான முழு விஷயம் மக்களுக்கு தெளிவா தெரியல. அதை மக்களுக்கு நீங்க கொஞ்சம் தெளிவா சொல்லுங்களேன் சார்.
ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு தேர்தலை மையமாக வச்சு இந்த உள் உள் இடஒதுக்கீடு கொண்டு வந்தாங்க. டிடிவி தினகரன், அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் சொல்கிற மாதிரி எடப்பாடி தொகுதியில் ஜெயிக்கிறதுக்காக எடப்பாடி பழனிசாமி இதை கொண்டு வந்தார்.
ம் ம்
ஃபஸ்ட்டில் அவர் வந்து குலசேகரன் கமிட்டி போட்டு மக்கள் தொகை கணக்கீடு அதை செய்கிறதுக்கு அவர் அனௌன்ஸ் பண்ணியிருந்தார்.
சரி.
ரொம்ப ஸ்ட்ராங்காக அனௌன்ஸ் பண்ணியிருந்தார். அதுக்கு பிறகு சசிகலா அம்மையார் சிறைச்சாலையை விட்டு வெளியேறினதும் இவருக்கு சசிகலா அம்மையாரை அதிமுகவில் கொண்டு வர அதை வந்து தடுக்கணும். அப்போ என்ன பண்ணணும்னா ஒரு பெரிய பிரச்சனையை உரு உருவாக்கி உள்ஒதுக்கீடுன்னு ஒன்றை கொண்டு வந்து அது பன்னீர்செல்வம் இவங்களுக்கும் ஒரு பாதிப்பை சவுத்தில் ஏற்படுத்தக்கூடிய அளவுக்கு டக்குன்னு எடுத்தேன் கவிழ்த்தேன் என்று எந்தவித ஒரு முகாந்திரமும் இல்லாமல் டக்குன்னு கொண்டு வந்து வந்துட்டார்.
ஸோ இது தேவையானது தானா சார்? இது
எடப்பாடி பழனிசாமிக்கு வெற்றி பெறதுக்கு தேவையான
சார் அவருக்கு தேவையானதா இருந்திருக்கு, அதனால கொண்டு வந்திருக்கிறாரு. ஸோ மக்களுக்காக இது இல்லை.
கண்டிப்பாக மக்களுக்காக கொண்டு வரல.
Okay sir.
அதோட விளைவு தான் இன்றைக்கும் வந்து தெள்ள தெளிவாக தெரியுது. அவர் வந்து எடப்பாடி அவரோட சொந்த தொகுதியில் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு அதிமுக பாமக கூட்டணியில் பார்த்திபனோட உதயசூரியனில் எட்டாயிரம் ஓட்டு அந்த செக்மெண்ட்ல குறைவா போனார். இன்னைக்கு ஐம்பத்தோரு சதவீத வாக்கெடுத்து நாற்பத்தையாயிரம் வாக்கு அதிகமாக வெற்றி பெற்ற பவர்ஃபுல் ஆர்கனைசர் செல்வ கணபதி அவர் இல்லைன்னா அந்த தொகுதி ஜெயித்திருக்குமாங்கிறதே டவுட்டு. அவரை விட நாற்பத்தையாயிரம் ஓட்டு இன்னைக்கு அவர் எடப்பாடியில் அதிகம் போயிட்டாருன்னா பத்து புள்ளி அஞ்சு கொடுத்தது. அங்கே ஜனத்திரளாக வாழக்கூடிய வன்னியர் சமூக மக்கள், வன்னியர்களின் பெருந்தலைவர் எடப்பாடி பழனிசாமின்னு அவங்க வாக்களிச்சிட்டாங்க.
சார், பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் கொடுக்க தான் செஞ்சிருக்காங்க. இது அது இன்னும் நடைமுறைப்படுத்தப்படவில்லை. அந்த இடஒதுக்கீடு இருக்குங்கிறது தான் வந்திருக்கு. ஏன் இன்னும் அதை நடைமுறைப்படுத்தல? என்ன காரணம்?
நடைமுறைப்படுத்தாது நீதிமன்றம் அடிச்சிட்டு ஒரு சரியான தரவுகள் இல்லாமல் எடுத்தேன் கவிழ்த்தேன்னு உங்கள் சுய லாபத்துக்கு குவான்டிஃபைடு டேட்டா இல்லைன்னு அவங்க சொல்லிட்டாங்க.
சரி,
அது இதை சொல்லலை, நீங்கள் உங்கள் எடப்பாடியில் ஜெயிக்கிறதுக்காக பண்ணியிருக்கீங்கிறத சொல்லலை. அது தினகரன் அரசியல் ரீதியாக சொன்னார்.
மக்களை ஏமாத்திருக்கிறாங்க.
கண்டிப்பாக. அப்போ வந்து அவர்களுக்கு இன்னைக்கு வந்து அதில் பெரிய ஒரு கெயின் எடப்பாடி பழனிசாமி அடைஞ்சிட்டார்.
முழுக்க முழுக்க அவருக்கு மட்டும்தானா சார் இது?
சி வி சண்முகத்து சண்முகத்துக்கும் கே பி முனுசாமிக்கும் வீரமணிக்கும் அன்பழகனுக்கும் சொரத்தூர் ராஜேந்திரனுக்கும் அருள்மொழி தேவனுக்கும் திருத்தணி ஹரிக்கும் சம்பத்துக்கும் எல்லாருக்கும் சேர்ந்ததான். இன்னும் நிறைய பேர் பேர் வரமாட்டேங்குது.
சரி,
இவங்க எல்லாம் சேர்ந்து எடப்பாடியை ப்ரெஷரைஸ் பண்ணி எடப்பாடிக்கும் எடப்பாடியில் லாபம். இதுதான் அரசியல்.
ம்,
இதில் எம்ஜிஆரும் இல்லை, ஜெயலலிதாவும் இல்லை, ரெட்டலையும் இல்லை. இந்த ரெட்டையில தான் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல பத்து புள்ளி அஞ்சு கொடுக்கறதுக்கு முன்னாடி எடப்பாடியில் உதயசூரியன் கீழே போச்சு.
கண்டிப்பா சார்.
அதே ரெட்டையில தான் செல்வ கணபதியை மீறி நாற்பத்தையாயிரம் ஓட்டு அங்கே போகுது.
ம்
இதுல ஏமாந்தது டாக்டர் ராமதாஸ் அவர்கள்.
ம்
அவருக்கு வாக்கெல்லாம் எடப்பாடி பழனிசாமி, இன்னும் இந்த செட்டாப் ஆட்கள் சொன்ன K P Munusamy, C V Shanmugam, இந்த இவங்கள்ட்ட நம்ம கட்சி நம்ம இதுன்னு போயிட்டு அவரே எதிர்பார்க்கல.
இப்ப தெளிவாயிட்டாங்களா சார்?
இப்போ தெளிவாயிட்டாரு, அலர்ட் ஆயிட்டாரு.
ஆ
எப்படி போனா மீண்டும் விட்டதை பிடிக்க முடியும்னு அவர் பம்பரமா நிற்கிறாரு. அவரு ஒரு சைடில் பம்பரமா நிற்கிறாரு, அன்புமணி இன்னொரு சைடில் பம்பரமா நிற்கிறாரு. நான் அவர் வாக்கை இழந்துட்டாருன்னு சொன்னா நிறைய வன்னிய சகோதரர்கள் வந்து கோவப்படுறாங்க. உண்மை.
ம்
நீங்க வந்து எடப் இவர் தினகரன் குக்கர் சின்னத்தில் ரெண்டாவது வந்துட்டாரு, ரெட்டையில டெபாசிட் போயிட்டு தேனியில். ஐயா ஓபிஎஸ் அவர்கள் சக்கப்பழம், எங்கள் ஊரில் சக்கப்பழம்னு சொல்லுவாங்க, பலாப்பழம், அந்த சின்னத்தில் அவர் ரெண்டாவது வந்துட்டாரு. ரெட்டையில ஒன்பது சதவீதத்துக்கு போய் கீழே போயிட்டு
கண்டிப்பா சார். ஓபிஎஸ் ஐயாக்குன்னு ஒரு பவர் இருக்குல்ல சார், இன்ன வரைக்குமே இருக்கு.
கண்டிப்பாக இருக்குது.
ம்
அப்போ இவங்கெல்லாம் ரெட்டையிலையை வந்து கீழே தள்ள முடியுது. ஓபிஎஸ்ஸை வெளியேற்றினதான் தென் மாவட்டங்களில் பெரிய அளவுக்கு ரெட்டையிலையை கீழே தள்ளுறதுக்கு காரணமாக அமைஞ்சுது. தாமரை கோயம்புத்தூர்ல ரெட்டையிலை கீழே தள்ளுது, பொள்ளாச்சியில் பல செக்மெண்ட்டில் ரெட்டையிலை கீழே தள்ளுது, நீலகிரியில் ரெட்டையிலை கீழே தள்ளுது, தென் சென்னையில் கீழே தள்ளுது, மத்திய சென்னையில் கீழே தள்ளுது. நீங்கள் திராவிடம்னு பேசுங்க, எல்லாம் பேசுங்க. திராவிடம் தந்தை பெரியார் மீது எனக்கு மிகுந்த மரியாதை உண்டு, அது நான் என்னைக்கும் மறைக்க மாட்டேன். நன்றி உணர்வோடு தந்தை பெரியார்னு சொல்லக்கூடிய வந்து. ஆனால் தாமரை இவ்வளோ இடத்துக்குள்ள ரெட்டையிலை கீழே தள்ளும் போது மாம்பழம் ஒன்பது இடத்துல ரெட்டையிலை கீழே போயிட்டு ஒரு தர்மபுரி தவிர. அப்போது அந்த இடத்துக்குள்ள வன்னியர் சமூக வாக்குகள் பத்து புள்ளி அஞ்சு கொடுத்தாரு, எந்த ஜாதிக்கும் இல்லாத கெத்தை நம்ம ஜாதிக்கு தந்தாருன்னு எடப்பாடி பழனிசாமி பின்னாடி போயிட்டாங்க. ஆனால் எப்படி ஒரு ஜாதிக்கு மட்டும் கொடுக்கலாம் சி வி சண்முகத்துக்கு பயந்துன்னு முக்குலத்தோரெல்லாம் எதிராக போயிட்டாங்க.
ம். கண்டிப்பா.
நாடாரெல்லாம் கடுமையாக தொடச்சி எடுத்து அடித்து தூக்கி போட்டுட்டாங்க.
ம்.
கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடியில் வெள்ளாள கவுண்டர்களே அதை ஏற்றுக்கல.
ம்.
எப்படி ஒரு ஜாதிக்கு இப்படி சரண்டர் ஆகலாம் எடப்பாடி பழனிசாமின்னு.
ம்.
அப்போது நீங்கள் பார்த்தீங்கன்னா
சார், அவரு சரண்டர் ஆகல, அவங்கள யூஸ் பண்ணிருக்காருன்னு தானே சார் அர்த்தம்.
யூஸ் பண்ணியிருக்காங்கிறது தான் அர்த்தம்.
ஆ.
சரண்டருங்கிற வார்த்தை நாச்சியாரோட கருத்தை நான் வந்து ஏற்றுக்கிடுறேன்.
ஆ.
நான் அதில் கௌரவம் பார்க்கல, யூஸ் பண்ணியிருக்காருங்கிறதான் அர்த்தம்.
ஆ. ஓகே.
யூஸ் பண்ணிக்கிட்டாருங்கிறதான் நூற்றுக்கு ஒரு உண்மை.
ஓகே. ம்.
சரண்டருங்கிறது ஏதோ அவர் மேலே உள்ள கோபத்தில் நம்ம சொன்ன மாதிரி ஒரு அர்த்தம் வந்துடும். நீங்கள் கரெக்ட் பண்ணதுக்கு உங்களுக்கு நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் மேடம். அதில் நான் எந்த இதுவும் பார்க்கல, உங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூ கரெக்டு தான்.
கண்டிப்பா. ம். ம்.
யூஸ் பண்ணிக்கிட்டாரு.
ம்.
இப்போ நம்ம ஏன் சரண்டர் ஆகிட்டாருன்னு நம்ம சொல்கிறோம்னா அது வந்து மற்ற அப்படி சொன்னால் தான் முத்திரையர்களுக்கு ஒரு சூடு வரும். நமக்கு ஏன் பிசியில் தரல, யாதவர்களுக்கு ஒரு கோபம் வரும், நமக்கு ஏன் பிசியில் தரல, இவங்க விஸ்வகர்மாக்களுக்கு ஒரு கோபம் வரும், நம்ம மட்டும் என்ன ஏமாளி இழிச்சவாயர்களா, அதே மாதிரி செங்குந்தர்களுக்கு ஒரு கோபம் வரும்.
கண்டிப்பா. ம்.
அந்த இதுக்காக தான் நம்ம அந்த வார்த்தையை சொல்லி இவங்களை மத்தியில் கொஞ்சம் உசுப்பி விடலாங்கிறத தான் சொன்னேன். பட் நீங்கள் சொன்னது தான் கரெக்டு. ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்ம நிதானமாக பேசணும். யூஸ் பண்ணிக்கிட்டாரு எடப்பாடியில் ஜெயிக்கிறதுக்கு பத்து புள்ளி அஞ்சை கொடுத்து அவங்களையும் யூஸ் பண்ணிக்கிட்டாருங்கிறது தான் நூற்றுக்கு நூறு உண்மையான ஒரு விஷயம். அதில் நமக்கு உள்ள முரண்பாடு மன்னார், நாவிதர், குயவர் போன்ற சமூகங்களை அவர் வந்து காலி பண்ணிட்டாரு.
ம்.
அவங்களுக்குள்ள உணர்வுகளை தெருவில் இறங்கி போராட மாட்டாங்கன்னு அவங்கள ஏமாத்திட்டாரு. அந்த சமூகங்களுக்காக நம்ம போராடிட்டு இருக்கோம். இப்போ என்ன சிக்கல்னா, ராமதாஸ் இந்த பத்து புள்ளி அஞ்சு வேணும், ஜாதி வாரி கணக்கெடுத்து பத்து புள்ளி அஞ்சு கொடுங்கன்னு
சொல்லுங்க சார். சரியான கேள்வி தானே சார் அது?
அவரை பொறுத்தவரை சரியான கேள்விதான்.
ம்.
நம்மளை பொறுத்தவரை ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தி முத்தரையருக்கும் கொடுக்கணும், யாதவருக்கும் கொடுக்கணும், செங்குந்தரும் கொடுக்கணும், விஸ்வகர்மாக்களும் கொடுக்கணும், இந்த நாலு ஜாதிகளுக்கும் பிசியில் கொடுக்கணும், பிசிலையும் கை வைக்கணுங்கிறத நம்ம மு க ஸ்டாலின் கிட்ட சொல்கிறோம்.
எல்லாருக்கும் சரிசமம் இருக்கணும், சரிசமமா கொடு
எடப்பாடி சி பி சண்முகம் மாதிரி கூட்டு சதியில் ஈடுபட்ட மாதிரி இந்த சமூகங்களுக்கு எதிராக சதியில் ஈடுபட்டுறக்கூடாதுங்கிறத நம்ம மு க ஸ்டாலின் அவர்களுக்கு நம்ம கோரிக்கையாக முன்வைக்கிறோம்.
எடுத்து சொல்லி.
நம்ம கோரிக்கை இன்னைக்கு ravindran duraisamy தனிநபர் கோரிக்கை அல்ல, யாதவ சமுதாயத்தின் கோரிக்கை.
கண்டிப்பா.
தமிழகம் முழுவதும் பரவலாக வாழும் யாதவர்கள் மத்தியில் அவங்க கொண்டாடுறாங்க, இந்த கோரிக்கையை முன்னெடுக்கிறாங்க. முத்தரைகளின் மலைக்கோட்டை எங்கள் கோட்டைன்னு சொல்லக்கூடிய முத்தரையர் சமூகத்தின் கோரிக்கை இது.
கண்டிப்பா.
விஸ்வகர்மாக்கள் பரவலாக வாழக்கூடிய அரசியல் விழிப்புணர்ச்சி குறைவாக இருக்கக்கூடிய விஸ்வகர்மா சகோதரர்களின் கோரிக்கை.
ம்.
செங்குந்தர்கள் ஒரு காலத்தில் பவர்ஃபுல்லாக இருந்த செங்குந்தர்களின் கோரிக்கை. அப்போ இந்த கோரிக்கை வந்து நாம சொல்லிட்டா இது மு க ஸ்டாலின் அவர்கள் காதுகளுக்கும் ஒலிக்கும். அது என்னைக்கு ஜாதிவாரி கணக்கெடுப்பு உங்க உங்க சிஎம் டேபிளில் டேட்டா வருதோ, எப்போ எந்த ரூபத்தில் வருதோ அப்போ இந்த சமூகங்களுக்கும் செய்யணுங்கிற நம்ம கருத்து.
வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கா சார்?
கொஞ்சம் நாள் பிடிக்கலாம் என்றாலும் காலம் தாமதம் காலம் தாமதம்னால் நீதி நிலைநாட்டப்படும்.
நாள் பிடிக்கும், ஆனா வரும்.
நம்ம பாசிட்டிவ் சோஷியல் ஜஸ்டிஸ் நீதி நிலைநாட்டப்படக்கு தான் உழைக்கிறோம். எவ்வளோ காலம் வெங்கடகிருஷ்ணன் கமிஷன் போட்டு எவ்வளோ வருஷம் ஆயிடுச்சு, இன்னும் ஜாதிவாரி கணக்கெடு நடப்பல்ல. காலம் கடந்தாலும் அது நடந்தே தீரும்.
இதுக்கு வந்து டாக்டர் ஐயா வந்து ஜாதி வாரி கணக்கெடுப்பு கேட்கிறாரு, அண்ணன் சீமான் அவர்களும் கேட்கிறாரு. சரியானது தானே சார்?
கண்டிப்பாக சரியானதுதான் என்னோட இது. பட் ஸ்டாலின் அதை என்ன சொல்றாருன்னா, மத்திய அரசு எடுத்தாதான் சட்டப்படி நிற்குங்கிற ஒரு கருத்தை ஸ்டாலின் முன்வைக்கிறாரு.
இவர்கள் வந்து பீகாரில் நடந்திருக்கு, கர்நாடகாவில் நடந்திருக்குங்கிற கருத்தையும் வைக்கிறாங்க. கர்நாடகாவில் நடந்தது இன்னும் வெளியிடப்படலை. இப்போ இதில் பொலிட்டிக்கல் இது என்னன்னா, கொடுத்த எடப்பாடி பழனிசாமி இதில் தன் ஸ்டாண்ட் என்னன்னு சொல்லலை,
சார் அமைதியா தானே சார் இருக்காரு அவரு.
அமைதியாக தான் இருக்கிறாரு.
எதற்கு அமைதியா இருக்கிறாரு?
பத்து புள்ளி அஞ்சு கொடுத்தது சரின்னு அவர் சொல்லணுமா வேண்டாமா? அவர் கொடுத்தது தானே.
ஆமா, சரின்னு தான் சொல்லணும்.
அவர் சொல்ல மாட்டேங்கிறாரு.
ஏன் சொல்ல மாட்டாரு சார்?
சரின்னு சொன்னா முக்குலத்தோர் ஓட்டு சுத்தமா போயிடும். சரின்னு சொன்னா வண்ணார் நாவிதர் குயவர்கள் ஓட்டு.
சரின்னு அவர் சொல்லலைனாலும் முக்குலத்தோர் ஓட்டு வராதுல்ல சார். ஓபிஎஸ் ஐயா அங்க இல்ல இல்ல சார். முக்குலத்தோர்கள் எல்லாருமே ஓபிஎஸ் ஐயா பிடிக்குதோ பிடிக்கலையோ அவர் பின்னாடி தானே சார் நிப்பாங்க.
அவருக்கு கிடைச்ச அநீதிக்கு அவங்க கோவப்படுறாங்க. என்றாலும் அவர்கிட்ட இவர் நத்தம் விஸ்வநாதன் வல்லம்பர், திண்டுக்கல் சீனிவாசன் பரமலை கள்ளரு, செல்லூர் ராஜு பிரமலை கள்ளரு, ஓஎஸ் மணி அகமுடையாரு, காமராஜ் கள்ளரு, இவர் ஹெல்த்து ஹெல்த் மினிஸ்டர் பழைய இருந்தார், அவர் பேர் என்ன, விஜயபாஸ்கர், அவர் கள்ளரு, தென் இவர் மறவர் ஆர் வி உதயகுமார், இப்படி ஒரு கூட்டமும் அவர்கிட்ட இருக்கத்தானே செய்யுது. ஏதோ அவங்களுக்கு பெரிய செல்வாக்கு இல்லை, அவங்க ஸ்டேச்சரில் வந்து சசிகலா வாக்கு நிரூபிச்சதில் தினகரன் ஓபிஎஸ் தான் இருக்கானாலும் கூட
கட்சி மேல இருக்கிற ஒரு மரியாதைக்காக இருக்கலாம், அது மேல இருக்கிற பாசத்திற்காக இருக்கலாம்.
பத்து புள்ளி அஞ்சு சரின்னு சொன்னா அவங்களுக்கு இருக்கக்கூடிய கொஞ்சம் நஞ்சமும் வாஷ் அவுட் ஆயிரும்.
கண்டிப்பா.
இப்ப புரியுதுங்களா? அதுக்கப்புறம் நம்ம இப்போ இந்த பிசியில் வந்து முத்தரையர் யாதவர் செங்குந்தர் விஸ்வகர்மாட்ட விழிப்புணர்ச்சி ஏற்படுத்திட்டோம். ஏற்கனவே அநீதி இழைக்கப்பட்ட தெருவில் இறங்கி போராடாத சமூகம்னு சொல்லக்கூடிய வண்ணார் நாவிதர் குயவர் போயர் ஒட்டர் வேட்டுவ கவுண்டர் ஊராளி கவுண்டர் தொட்டிய நாயக்கர் மருத்துவர் மங்களா முக்குவர் பரதவர் குறும்ப கவுண்டர் ஆண்டி பண்டாரம் ஜங்கம் ஜோகி இன்னும் நிறைய ஜாதிகள் பேரை சொல்லுங்க சொல்லுங்கன்னு நமக்கு கால் மேல் கால் கால் போடுறாங்க. அந்த ஜாதிக்காரங்க இல்ல, நியாய உணர்வுள்ள ஜாதிக்காரங்க. ஒரு வன்னியரே சொல்றாரு. ஒரு வன்னியர் தம்பி சத்தீஸ்கரில் நர்சிங் இதில் வந்து ஒரு ஹெச்ஆரில் ஒரு பெரிய போஸ்டிங்கில் இருக்கிறாரு, All India Institute of Medical சயின்ஸில். நான் உங்கள் ரசிகன் சார், நீங்கள் நியாயத்தை பேசுகிறீங்க சார், இந்த ஜாதிகளுக்காக நீங்கள் பேசுகிறீங்க, இதெல்லாம் பெரிய ஒரு தெய்வத்துக்கு செய்யக்கூடிய ஒரு பெரிய தொண்டுமாய் சார்ன்னு பாராட்டி இந்த ஜாதியும் சொல்லுங்கள், ஜோகின்னு ஒரு ஜாதியும் சொல்லுங்கள், அவங்களும் பல மாவட்டங்களில் இருக்காங்க, எந்த பிரதித்துவம் இல்லை சார், இவங்களுக்கு தானே சார் செய்யணும், மண்ட அநீதி இல்லை சாருங்கிறத அவங்களும் அந்த கருத்தை சொல்கிறாங்க. இப்போ எடப்பாடி பழனிசாமி லாக் ஆயிட்டார். இப்போ ராமதாஸ் கூட கூட்டணி நாளைக்கு போறதுக்கு எடப்பாடி விரும்பல. பிறந்த நாளுக்கு வாழ்த்து தெரிவிக்கல, கவனிச்சிங்களா? ஏன்னா அந்த ஓட்டெல்லாம் நம்மகிட்ட வந்துட்டு என்னமோ அதுக்கு வாழ்த்து தெரிவிக்க தெரிவிக்கணும். சி வி சண்முகம் சொன்ன மாதிரி அவங்கள சேர்த்தா அட்டவணை பட்டியலின மக்கள் ஓட்டு போயிடும்னு நினைக்கிறாரு. இப்போ நாளைக்கு சேர்த்தாலும் கூட இந்த பத்து புள்ளி அஞ்சுக்கு இருபத்தாறுக்குள்ள ஒரு முடிவு வராது. அப்போது இந்த பத்து புள்ளி அஞ்சு மையமாக வச்சு ரெண்டாயிரத்தி பதினாறில் அன்புமணியை முதலமைச்சர்னு சொன்ன மாதிரி டாக்டர் ராமதாஸ் வந்து இரநூற்றி பத்து நாள்லையும் கேண்டிடேட் போட்டு ஃபைனலாக என்டிஏல நான் இருப்பேன், மக்களை வேணா என்டிஏல இருப்பேன், அது மோடி, அது என்னோட இதில் மாறுபட்ட கருத்து இல்லை. சட்டமன்றத்துக்கு ஒருவேளையில் அவர் தனிச்சு போகிறதுக்கும் வாய்ப்பு உண்டு. ஆனால் மற்றவங்க சொல்கிற மாதிரி எடப்பாடிக்கும் பாமகவுக்கும் கூட்டணி வாய்ப்பு இல்லை.
கண்டிப்பா சார்.
அது பொருந்தா கூட்டணி ஆயிரும் ஒன்று. ரெண்டாவது, அந்த கூட்டணியில் பாமக தேவையில்லை, சூப்பர் ஃப்ளோஸ்ன்னு நினைக்கிறாரு எடப்பாடி பழனிசாமி. பாமகவுக்கு வாக்களித்த வன்னியர்கள் கூட அவங்க வந்து இந்துத்துவா மைண்டட் வன்னியர்கள் தான், இனிமே நமக்கு வரமாட்டாங்க, பாமகவை சேர்த்தா பிற ஜாதிகள் போயிருங்கிற லெவலில் தான் எடப்பாடி பழனிசாமி இருக்கிறாரு. இதனால தான் டாக்டர் ஐயா பிறந்த நாளுக்கு எடப்பாடி பழனிசாமி வாழ்த்து தெரிவிக்கல. ஆனால் ரெண்டாம் கட்ட பாமக தலைவர்கள் அலையன்ஸ் வந்துடாதான்னு நினைப்பாங்க. பாவம் அவங்க அரசியலில் கஷ்டப்படுறாங்க. அவங்க வந்து அந்த கட்சி எம்பி எம்எல்ஏக்களை பார்த்த கட்சி, பதினெட்டு எம்எல்ஏக்களை கண்டிப்பாக நான் உழைக்கிற எல்லாத்துக்கும் அது இருக்கத்தான் செய்யும், நான் மறுக்கல.
எல்லாருக்கும் இருக்கக்கூடியது தானே சார், எல்லாருக்கும் இருக்கக்கூடியது.
ஆனால் அரசியல் சூழ்நிலை எடப்பாடி பழனிசாமி டாக்டர் ராமதாஸ் வந்து நமக்கு தேவையில்லைங்கிற ஒரு முடிவில் தான் பிறந்தநாள் வாழ்த்தையே தெரிவிக்கல. டாக்டரும் வந்து கடைசி நேரத்தில் எடப்பாடி பழனிசாமி ஏமாத்துவாருன்னு தெரிஞ்சுக்கிட்டு பத்து புள்ளி அஞ்சை வச்சு பெரிய ஃபோல்ஸான்னு போன்னு நினைக்கிறாப்புல. இந்த சூழ்நிலை ஸ்டாலினுக்கு ரொம்ப சாதகமாக இருக்குது.
ஓ
ஸ்டாலினுக்கு ரொம்ப சாதகமான சூழ்நிலை இருக்குது. விக்கிரவாண்டி வட தமிழகத்தில் ரிஃப்ளெக்ட் ரிஃப்ளெக்ட் ஆகுங்கிற லெவலில் ஸ்டாலின் சாதகமாக இருக்கார். நாம் தமிழர் சீமான் இதில் நுணுக்கமாக சரியான ஸ்ட்ராட்டஜி எடுத்தால் வடக்க உள்ள நுழைய முடியும். நுணுக்கமாக யதார்த்தத்தை புரிஞ்சுக்கிட்டு வேலுப்பிள்ளை பிரபாகரன் இமேஜில் சரியான வியூகத்தை எடுத்தால் உள்ள நுழைய முடியும். எல்லா வியூகத்தையும் நம்ம வெளிப்படையாக சொல்லாண்டாம், அவருக்கும் ஒரு ரூம் இருக்குது. இதில் பத்து புள்ளி அஞ்சில் நிலைப்பாடு இல்லாமல் பலரும் இருக்கிறாங்க. நிலைப்பாடு இல்லாதவங்களுக்கு அங்கே வட தமிழகத்தில் பாதிப்பு தான் ஏற்படும். ஸ்டாலின் தெளிவான நிலைப்பாட்டில் இருக்கார். மத்திய அரசு ஜாதிவாரி கணக்கெடுத்து எடுத்தால் நடக்கணும். அது வரை நான் எனக்கு பொதுச் செயலாளர் துரைமுருகன், குறிஞ்சிப்பாடி பன்னீர்செல்வம், ஆண்டிமடம் சிவசங்கர், இவர் பவர்ஃபுல் எம்பி செல்வ கணபதி, ஜெகத் ரட்சகன் மற்றும் காங்கிரஸில் கூட விஷ்ணு பிரசாத்துக்கும் கடலூரில் செட்டியாருக்கு பதிலாக வன்னியருக்கு நான் தான் டிக்கெட் வாங்கி கொடுத்தேன், மயிலாடுதுறையில் வன்னியருக்கு டிக்கெட் வர்றதுக்கு நான் என்னோட ஹேண்டு இருந்தேன்னு அவர் கரெக்டாக ப்ரோ வன்னியராக என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிக்கிட்டு நான் வன்னியர்களை கன்சால்டேட் பண்ணக்கூடிய அரசியலையும் ஸ்டாலின் வந்து பக்காவாக செய்கிறாரு. இது ஸ்டாலினுக்கு உள்ள வெற்றி ஃபார்முலாவாக வட தமிழகத்தில் இருக்குது. ராமதாஸ் எடப்பாடி கிட்ட இழந்ததை எடுக்கிறதுக்கு ரெண்டாயிரத்தி பதினாறு மாதிரி அன்புமணியை முன்னிறுத்தி பண்ணலாம். ஆனால் இந்த நுணுக்கங்கள், இந்த உள்கடைக்கைகள், இந்த my micro தெரியாமல் பலரும் பொது ஊடகத்தில் பேசிகிட்டு இருக்காங்க. அவங்கெல்லாம் வித்தவுட் டேட்டா எடப்பாடி மனசு எப்படி டீல் பண்ணுவார், டாக்டர் ஐயா எப்படி டீல் பண்ணுவார், கலைஞரை விட புத்திசாலித்தனமான மு க ஸ்டாலின் எப்படி டீல் பண்ணுவாருங்கிறது தெரியாதவங்க. நாம் சொல்லக்கூடிய இந்த புள்ளியில தான் வட மாவட்ட அரசியல் நகரும், இந்த புள்ளியில தான் டாக்டர் ராமதாஸ் நகர்வார், இந்த புள்ளியில தான் எடப்பாடி பழனிசாமி நகர்வார். தனக்கு மிகவும் சாதகமான இந்த புள்ளியை ஸ்டாலின் ரொம்ப தெளிவாக அட்ராக்டாக மெட்ரிகுலஸாக பயன்படுத்தி அவர் தன்னோட காய்களை நகர்த்திக்கிட்டு ஸ்டாலின் போவார். இது நீங்கள் பொறுத்திருந்து பாருங்க. இதை யார் வேணாலும் இப்போ நோட் பண்ணி வச்சுடுங்க. நாளைக்கு இந்த மூணு தலைவர்களும் இப்படி தான் செயல்படுவாங்க. நாம் தமிழர் சீமானுக்கு இதில் ஒரு ஸ்பேஸ் இருக்குது. அதை எப்படி அவர் பயன்படுத்த போறாருங்கிறத பொறுத்திருந்து பார்க்கணும். சரியான பேஸ் நாம் தமிழர் சீமானுக்கு இருக்குது. அவரும் இங்கே வாக்கு வங்கியை உயர்த்துறதுக்கு அவருக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. அதை அவர் எப்படி பயன்படுத்த போறாருங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம்.
கண்டிப்பா சார், தொடர்ந்து பேசலாம். நன்றி.
நன்றி, வணக்கம் நாச்சியார்.